Hello traders, trading fighters, welcome to T V M Trading. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் நல்லா ட்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி ட்ரேடில் லாஸ் ஆனவங்க இது ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து ப்ராஃபிட் பண்ண ட்ரை பண்ணோம், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ட்ரம்ப் இருக்கார்ல, ஸோ ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு வரி போட்டிருக்காருல்ல. ஸோ நம்மளுடைய இந்தியன் ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் அமெரிக்காவில். ஸோ அதனால் மார்க்கெட்டு எவ்வளோ இம்பேக்ட் ஆகிருக்கு, இல்லை இம்பேக்ட் ஆகிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் மோரோவர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னுமே கணிசமாக வந்து வரியை போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன இம்பேக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிஃப்டி ஃபிஃப்டி அப்புறமேட்டு பேங்க் நிஃப்டி அதோட லெவல்ஸ் எங்கே இருக்குது, லைக் இந்த வரியால் இம்பேக்ட் ஆகிருக்கா, அப்புறமேட்டு எஃப்ஐடிஐ வந்து எவ்வளோ சொல் பை பண்ணியிருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு சில ஸ்டாக்ஸோட இதுவெல்லாம் வந்திருக்குல்ல, என்னது இந்த ரிசல்ட்ஸ்லாம், அதெல்லாம் அது நம்ம சேர்த்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போது நிஃப்டி ஃபிஃப்டியோட அந்த லெவல்ஸை பார்ப்போம். நிஃப்டி ஃபிஃப்டி தான் இங்கே இருக்குது. ஸோ சார்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன் நான். ஸோ இது வந்து தன் இந்த தன் ட்ரேடிங் ஆப்பில் வந்து இந்த பிவோட் பாயிண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த சார்ட் பார்க்குறதுக்கு இதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி அதோட ஒன் டே சார்ட் இது. ஸோ நான் இதுக்கு முன்னாடியே இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி கொஞ்சம் வரைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ அது பிரகாரம் ஆக்ட் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ரீவியஸ் மந்தோட ரெசிஸ்டன்ஸு, இது ப்ரீ ப்ரீவியஸ் மந்தோட சப்போர்ட்டு. இப்போது இது வந்து கரண்ட் மந்த்து, இப்போ தான் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு லைனு. ஸோ இது வந்து கரண்ட் மந்தோட சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸ். ஸோ இங்கே வந்து இந்த ட்ரெண்ட் லைனுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் ஆகுது. ஸோ ஒன்ஸ் இது மேலே போயிடுச்சு அப்படின்னா அப்படியே ஃபர்தராக இங்கே இந்த பிவோட் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சின்ன எப்படி சொல்கிறது சைட் வேஸ் மார்க்கெட் மாதிரி இப்படி மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் இந்த இடத்த இது கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த இடத்த இது கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அப்படி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெட்டர் நம்ம என்ட்ரி கொடுக்காம இருக்கிறதே ஒரு சின்ன நல்லதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கல்ல, ஸோ இங்கே ஒரு பிவோட்டு அதில் லைன்ஸ்லாம் இருக்குது இங்கே நிறையா. அதுக்கப்புறம் போத குறைக்கு என்ன இருக்குது, மூவிங் ஆவரேஜும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஸோ பெட்டர் கொஞ்சம் அவே ஐ மீன் ஸ்டே மார்க்கெட்டில் கொஞ்சம் வேடிக்கை பார்க்குறதே நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதிகமாக போயிட்டு எதையும் பையோ செல்லோ பண்ணாமல் ஜஸ்ட் சிம்பிளாக வேடிக்கை பார்க்கலாம் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ மீன்வாயில் நம்ம இதுவையும் பார்ப்போம், என்னது பேங்க் நிஃப்டியும் பார்ப்போம், அது என்ன லெவல்ஸில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்களா? Bank Nifty. So என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது கூட ரொம்ப நல்லது. புட்டெல்லாம் அவசரப்பட்டு புட்டுக்கிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகும்னு சொல்லி வாங்கிட்டீங்கன்னா கீழே போகாமல் அப்படியே ரிவர்சல் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு பெரிய லாஸ் ஆகும். ஏன்னா எஃப்ஐடிஐ எஃப்ஐ விற்றுட்டு இருக்கானுங்க, டிஐ வாங்கிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் லாஸ்ட் மந்த் இருபத்தி ஏழாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் புட்டு வாங்கி பண்ணுறது கொஞ்சம் உஷாராக பண்ணணும். ஸ்டாப் லாஸோட பண்ணுங்கள், ஸ்டாப் லாஸ் இல்லாமல் பண்ணிடாதீங்க. இது வந்து பேங்க் நிஃப்டி. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வரைஞ்சி வச்சுருக்கேன் அந்த சார்ட்ஸ் இதெல்லாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுக்கிற மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல கரெக்டாக சூப்பர் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டை காட்டுது. அதே போல் மூவிங் ஆவரேஜும் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் கிராஸ் பண்ணி கீழே வந்துருச்சு. இப்போது இதுக்கு நேராக ஒரு சப்போர்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த இதுக்கு நேராகவும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இது வரைக்கும் பாருங்கள், இதுதான் பிவோட்டு, சரிங்களா? ஸோ இப்போ என்னென்னா இன்கேஸ் இது இந்த சப்போர்ட் ஒர்க் ஆச்சு அப்படின்னா இது அப்படியே இப்படி வந்து இப்படி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா கீழே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ், மேலே கீழே இது ரெண்டு தான் போகும். பட் மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வெயிட் பண்ணுவோமே. மேக்ஸிமம் வந்து நம்ம புட்டு சைடு வந்து போகிறதுக்கு ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிக்கணும், ஓகேங்களா? ஏன்னா திடீர்னு மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்பயுமே மார்க்கெட் வந்து மோஸ்ட் ஆஃப் the time மேலே போகும், இல்லை சைட் வேஸில் இருக்கும். எப்பயாச்சும் அப்படியே எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் கீழே அப்படியே சடால்னு வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். மார்க்கெட் வந்து கீழே வருமா மேலே வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஸோ இதோட லெவல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸு ஃபிஃப்டி செவன் தௌசண்டில் சொன்ன மாதிரி இங்கே இப்போ சப்போர்ட்டில் தான் இருக்கான், ஐம்பத்தஞ்சாயிரம் சப்போர்ட்டில் இருக்கான். இது உடஞ்சிச்சு அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சாயிரம், ஓகேங்களா? அதுக்கு மேலே கீழே போவானா கேட்டிங்க அப்படின்னா தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து அந்த சார்ட்டு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா இந்த லைன்ஸ். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வரைய பழகுங்க. வரைய பழகிட்டீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு reason to buy, reason to sell சொன்னோம்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரீசன் வச்சு நம்ம என்ட்ரியோ எக்ஸிட்டோ கொடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு சில ஸ்டாக்ஸோட ரிசல்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதெல்லாம் என்னன்னு சொல்லி நம்ம அப்படியே இந்த வீடியோலேயே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாடா ஸ்டீல் பார்ப்போமா? ஓகே, டாடா ஸ்டீல் நான் ஆல்ரெடி சர்ச் பண்ணி தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் டே ஒன் டே நேற்று மட்டும் ஃபோர் பர்சன்ட் டாடா ஸ்டீல் வந்து ஏறி இருக்கான். ஓகேங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த கியூ ஒன் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கான். அதனால நேற்று ஒரே நாளில் ஒன் பர்சன்ட் ஏறி இருக்கு. எங்கள் பார்த்துருவோமா டாடா ஸ்டீல் இந்த சார்ட்டு. ஸோ இந்த டாடா ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் எத்தனை பர்சன்ட் ஏறி இருக்கான். ஆல்மோஸ்ட் அதான் ஃபோர் ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்கான். ஓகேங்களா? எத்தனை வால்யூம் ட்ரேட் ஆகிருக்கு? வால்யூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி மில்லியன் வால்யூம் போயிருக்கு. அவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிசல்ட் கியூ ஒன் ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐ மீன் அங்கே ஃபோர் பர்சன்ட்டு, இங்கே two percent fifty six. Report net profit வந்து இந்த இதில் வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கியூ ஒன் ரிசல்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணியிருக்கு, ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஓகேங்களா? நம்ம ப்ரீவியஸ் ட்ரேடிங் டேல. இப்போ நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடிசி. ஐடிசி எவ்வளோ என்ன பண்ணியிருக்கான்? ஐடிசி வந்து last past three trading session வந்து அவன் புல்லிஷாக தான் இருந்திருக்கான். இங்கே என்ன வந்து மூவிங் ஆவரேஜ் இருக்குது. ஸோ மூவிங் ஆவரேஜை தாண்டி இப்படி மேலே போச்சுன்னா கண்டிப்பாக மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் கட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக மேலே போகும். ஐ மீன் இதை பிரேக் பண்ணி போச்சுன்னா கண்டிப்பாக மேலே போகும். ஸோ டாடா ஸ்டீலுமே ஐ மீன் இந்த ஐடிசியுமே ஒரு நியூஸ் இருக்குது. அதுவுமே ரிசல்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஐடிசி ஐடிசி ரிசல்ட்டா ம் ஐடிசிலையும் ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. என்ன ரிசல்ட், எத்தனை கோடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐடிசியில் எத்தனை கோடி, net sales expenditure I T C news, I T C நியூஸ்னு போட வரும்னு நினைக்கிறேன். ஐடிசி நியூஸ், ஐடிசியில் ஏதோ ஒரு ஜிஎஸ்டி. ஸோ ஐடிசியில் ஏதோ ஃப்ராட் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐடிசி ஸ்டாண்டர்டான கம்பெனி. இதில் G S T evasion detected five years include I T C fraud one point seven ton. So ஐடிசியில் ஒரு ஃப்ராடு ஏதோ நடந்திருக்கு. எவ்வளோனா முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு கோடி. அப்படியேப்பா, எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா?
இவ்வளோ கோடி ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவானுங்க? யூஸ்வலாக ஸ்டாக்கை பிடிச்சி இறக்குவானுங்க. மேபி அதான் இறக்கி விட்ருக்கானுங்க. எவ்வளோ இறக்கி விட்ருக்கானுங்க? முப்பத்தி ஆறாயிரம் கோடி ஐடிசி வந்து பண்ணி வச்சுருக்கானுங்க. One percent one percent two percent கிட்டத்தட்ட இறக்கிருக்கு. ஸோ let's see இது எவ்வளோ இறங்குது இல்லைன்னு சொல்லி பார்ப்போம். மேக்ஸிமம் இப்போலாம் வந்து பெருசாக இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய கேப் டவுனு இந்த மாதிரிலாம் யாரும் பெருசாக இறக்குறது இல்லை. மேக்ஸி ஐ மீன் இந்த ஃப்ராட் நடந்தாலும் அப்படியே பெருசாலாம் கீழே போகாது. ஸோ ஒரு one percent two percent three percent போயிட்டு திரும்ப மேலே வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதுவும் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் ஷேரை வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஹோல்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விற்கலாம் வேண்டாம். ஏன்னா ஐடிசி எப்பயுமே குவாலிட்டி குவாலிட்டியான ஸ்டாக்கு. ஸோ இது பெரிய லெவலில் இறங்காது. அப்படி இறங்குச்சுன்னா திரும்ப கீழே வாங்கி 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 ஆவரேஜ் பண்ணி வைங்க. ஓகேங்களா? It's not a big deal. Okay, so next வந்து டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் என்ன நியூஸ் பார்ப்போமா? Tata Motors news. Okay, Tata Motors என்ன பண்ணுறாங்க? Green energy E V industry Tata Motors இதில் பார்ப்போமா என்ன லெவலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டாடா மோட்டார்ஸில் ஏதோ நியூஸ் நியூஸ் டாடா மோட்டார்ஸும் வந்து சப்போர்ட்டில் இருக்காங்க. ஸோ இதோட நியூஸ் என்னென்னா, அவங்க ஈவி கூட ஏதோ கொ கொலாபரேட் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எங்கே அந்த டேட்டா வெப்சைட் வச்சுருந்தேன். Tata Motors Tata Motors news, Tata Motors share news. So yeah okay. So Tata மோட்டார்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க வந்து நெக்ஸ்ட்டு சிஇஓ அப்படின்னு சொல்லிட்டு appointment taking effect in November. So next C E O வந்து நவம்பர்லேருந்து அவர் எடுக்க போகிறாங்க. ஐ மீன் நெக்ஸ்ட்டு நவம்பர்லேருந்து புது சிஇஓ வர போகிறாங்க. ஸோ அதனால் ஒரு சில இம்பேக்ட் அண்ட் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ சிமிலர்லி நம்ம இன்னும் நியூஸ் இருக்குது, அதையும் சொல்லி பார்த்துடலாம். ஓகேங்களா?
என்னது Inox, yeah Inox India Inox India வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சிக்ஸ்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. நிறைய பேர் படம் பார்க்குறாங்க, அதனால சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ அறுபத்தி ஒரு கோடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் வந்து ஐம்பத்தி மூணு கோடியாக இருந்துச்சான். ஸோ இந்த வாட்டி அறுபத்தி மூணு கோடியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎல்எஃப் டிஎல்எஃப் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ எயிட்டீன் பர்சன்ட் வந்து ஏறி இருக்காங்க. இது வந்து என்னென்னா நெக்ஸ்ட் குவார்ட்டரில் அவங்களோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி மூணு கோடி. ஸோ இந்த டிஎல்எஃப், ஐநாக்ஸ் இந்தியா, அதுக்கடுத்து சிம்ஸ் அண்ட் எனர்ஜி. ஸோ நம்ம மெயினாக பார்க்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ். ஓகே, டாடா மோட்டார்ஸ் வந்து நியூ சிஇஓ வர போகிறாங்க. அதனால ஒரு சில இம்பேக்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு புது வகையான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அந்த ஸ்டாக்கையும் வாட்ச் பண்ணோம். இப்போது அதோட லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் எங்கே இருக்கான், இங்கே இருக்கான். ஸோ ஒன்ஸ் இங்கே இது ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், பை ஜோனுக்கு வரலாம். எங்கன்னா இதை ஐ மீன் இதை கிராஸ் பண்ணிட்டு அப்படின்னா நம்ம வந்து இந்த பை ஜோனுக்கு இப்படி வரலாம். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். ஸோ இதுக்கு இது சப்போர்ட் பண்ணி இப்படி மேலே வருதா இல்லை மேலே முட்டிட்டு இப்படி கீழே திரும்ப இப்படி வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ யாரும் அவசரப்படக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணீங்க, அலர்ட் இருந்துச்சு அப்படின்னா அலர்ட்டை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டாடா மோட்டார்ஸும் நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்கு. ஸோ இதோட வால்யூம் என்ன அப்படின்னு வால்யூம் எவ்வளோலாம் இருக்குது போயிருக்குன்னு பார்த்தோம்னா வால்யூம் பன்னெண்டு மில்லியன், எட்டு மில்லியன் அந்த மாதிரி போயிருக்கு. ஸோ ஒன்ஸ் பிரேக் ஆயிடுச்சுன்னா அந்த வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அப்போ நம்ம என்ட்ரி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டாடா மோட்டார்ஸு, சிப்லாவும் ஏதோ ஒரு நியூஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சிப்லாவும் ஒரு எட்டு பார்த்துருவோம். சிப்லா ஸோ இவங்களோட ப்ராஃபிட்டு அவங்க எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட டார்கெட் வந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடியாம். ஓகேங்களா? இது வந்து மேக்ஸ் மினிமமாக மேக்ஸிமம் எஸ்டிமேஷன் வந்து ரெண்டாயிரத்தி எண்பது கோடி. ஓகே, ஸோ இவங்களோட இந்த மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், இவங்களோட ஷேர் பார்ப்போம். இவங்களோட ஷேரு என்ன வச்சுருக்காங்க, எவ்வளோ.
சிப்லா சிப்லாவிலையும் எதுவும் பெருசாக இல்லை. Okay, let's see. So நம்ம எல்லா ஸ்டாக்கும் ஃபுல்லாக பிடிச்சி அனலைஸ் இப்போதைக்கு பண்ணியிருக்க வேண்டாம். ஸோ நம்ம மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா Nifty, Bank Nifty, அதை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு எஃப்ஐடிஐ எவ்வளோ பை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். எஃப்ஐடிஐ ரிசல்ட், யா. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா fourth August fourth August okay, எவ்வளோ எஃப்ஐ பை பண்ணியிருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ அவங்க வந்து ஒன்பதாயிரம் கோடி பை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் செல் பண்ணது வந்து பதினோராயிரம் கோடி. ஓகேங்களா? ஸோ எஃப்ஐ யார்? Foreign invest investors. So foreign பீப்புளை ஏன் இன்வெஸ்ட் பண்ண விட்றாங்க அப்படின்னா, ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த டேக்ஸு, அவங்க வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு பை பண்ணாங்கன்னா ஒரு இருபது கோடி முப்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க மற்றவங்க இந்த சென்ஸ் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் ஆனால் அவனுங்க பண்ணுற ப்ராஃபிட் வந்து நம்மக்கிட்ட இருந்த காசு தான் போகுது. ஸோ அவனுங்க பெட்டர் எஃப்ஐஏ உள்ளே விடாமல் கூட இருந்திருக்கலாம், என்னன்னு தெரியல. இப்போ அவனுங்க நிறையா வாங்கி வச்சிருக்கானுங்க. ஸோ இந்த ட்ரம்ப் இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இருக்க மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஷேரையும் விற்று தள்ளுறானுங்க. ஸோ விற்று தள்ளினாலுமே நம்ம ஆளுங்க யார் இருக்காங்க, நம்ம நம்ம இந்தியன் எக்கனாமி வந்து டெட் எக்கனாமி சொன்னாங்கல்ல, அது கிடையவே கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐடிஐ, டிஐஎஸ்ஆர்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல், லைக் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்காங்கல்ல. ஸோ அப்புறம் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் இந்த மாதிரி நிறையா அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நிறையா இருப்பானுங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தொடர்ந்து பை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஐயாயிரம் கோடி சாரி ரெண்டாயிரம் கோடி விற்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி விற்கிறாங்க அப்படின்னா நம்ம ஆளுங்க நாலாயிரம் கோடி எஃப்ஐ பை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபாரின் மணி வந்து வெளியே போயிட்டுருக்கு, நம்ம இந்தியன் மணி உள்ளே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் பெரிய இம்பேக்ட் எதுவும் இது வரைக்கும் நடக்கலை. அவங்க வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து எஃபெக்ட் வரும்னு சொன்னாங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி மைனஸில் ஐ மீன் செல் பண்ணியிருக்காங்க எஃப்ஐஐ. நம்ம வந்து மூவாயிரம் கோடி பை பண்ணியிருக்கோம். என்ன ஒரு முந்நூறு கோடி வந்து அதிகமாக பை பண்ணியிருக்காங்க, சாரி செல் பண்ணியிருக்காங்க அந்த எஃப்ஐஐ. ஓகேங்களா? ஸோ இது ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஸோ இந்த மந்த்து ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி பார்த்தோமா அப்படின்னா ஜூலை ஜூலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரம் கோடி விற்றுருக்காங்க. யார்? எஃப்ஐஐஸ். நம்ம இந்த டிஐஎஸ் வந்து அறுபதாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கோடி கிட்டத்தட்ட அதிகமாக தான் இருக்குது. இதே வந்து ஜூன் மாதத்தில் ரெண்டு பேருமே பை பண்ணியிருக்காங்க. இவன் ஏழாயிரம் கோடி பை பண்ணியிருக்கான், இவன் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி பை பண்ணியிருக்கான். ஸோ ஏழாயிரத்துக்கும் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஓரளவு. நீங்கள் யாரும் எதுவும் ஒரி பண்ண வேணாம். பட் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக பண்ணுங்கள். அடுத்து ஜூன் மாதத்தில் சொன்னேன்ல ஏழாயிரம் கோடி, அவன் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி. மே மாதம் பதினோராயிரம் கோடி பை பண்ணியிருக்காங்க. இவங்க டிஐ பை பண்ணது அறுபத்தி ஏழாயிரம் கோடி. ஏப்ரலில் பை பண்ணது ரெண்டாயிரம் கோடி. டிஐ பை பண்ணது இருபத்தி எட்டாயிரம் கோடி. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் இருந்திருக்கு லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக. இப்போ தான் வந்து நாற்பத்தி ஏழாயிரம் கோடி செல் பண்ணியிருக்காங்க. யார்? ஜூலையில் எஃப்ஐஐ. டிஐ வந்து அறுபதாயிரம் கோடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்ப்போம். ஸோ இப்போது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். இந்த ஆகஸ்ட் ஒன்றும் ஆகஸ்ட் நாலும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஆகஸ்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோனா மூவாயிரம் கோடி கிட்டத்தட்ட செல் பண்ணி வச்சுருக்காங்க எஃப்ஐ. அதுவும் இந்த இண்டெக்ஸை தான் வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐயுமே செல் பண்ணியிருக்காங்க. பேனிக் மோடில் ரெண்டு பேருமே பேனிக் மோடில் இருக்காங்க போல். ஸோ இப்போ ஃபோர்த் ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐ வந்து இரநூத்தி நாலு கோடி பை பண்ணியிருக்காங்க. இதே வந்து டிஐஐ வந்து மைனஸ் அறுநூற்றி எழுபத்தி எட்டு கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பார்ப்போமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை பண்ணிட்டு தான் இருக்காங்க நம்ம ஆளுங்க. எவ்வளோனா ஆயிரம் கோடி, ஆயிரத்தி எழுபத்தோரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஐ செபி. ஓகே, ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐ வந்து செல்லிங் மோடில் இருக்காங்க, டிஐ வந்து பையிங் மோடில் இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம சார்ட்டு பார்த்தாலும் பெரிய லெவல் அது கீழே விழாது. ஏன்னா நம்மளுடைய எக்கனாமி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ யாரும் எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். பட் நீங்கள் ஷார்ட் டேர்மில் ட்ரேட் பண்ணுறீங்க, ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குன்னா நீங்கள் ஷார்ட் டேர்மில் பை பண்ணி செல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் ஒரு three months four months six மந்த்துக்கு போங்க. அப்படி போயிட்டு பையோ செல்லோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகம். அப்படி இல்லைனாலும் ஆவரேஜ் பண்ணி நம்ம ப்ராஃபிட் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகம். But most of the time நீங்கள் வீக்லி, மந்த்லி, ஒன் மந்த்லி அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணி லேர்ன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதான் என்னென்னா இன்னி அந்த ட்ரம்ப் வந்து திரும்பவும் அந்த வரியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பொறுத்து மார்க்கெட் இம்பாக்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். பட் குளோபல் மார்க்கெட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. லைக் நான் காட்டுறேன் இருங்க, எங்கே இருக்குது அந்த chart? Index, global markets, home markets index. So இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்குது பாருங்கள். ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, யூஎஸ் தான் அடி வாங்குவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனை தான் அவனுக்கே வந்து வரியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அவன் பொருளை அவன் இன்க்ரீ அவன் நாட்டில் விற்கிற பொருளை அவனே வரியை இன்க்ரீஸ் பண்ணுறான். Let's see. So வந்து பார்த்தீங்கன்னா குளோபலாகவே ஓரளவு மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ let's see ஃபியூச்சரில் எப்படிலாம் மார்க்கெட் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ஸோ ஒரே ஒரு கோட்ஸ் தான், reason to buy, reason to sell. ஓகேங்களா? அதை மட்டும் எப்பயுமே ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி.